Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரிக்க விடுற அப்டேட்டோட வந்திருக்குங்க. Sun pictures ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா சென்சாரில் ரெண்டு ப்ரோமோ வீடியோக்கு வந்து சென்சார் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஒன்று வந்து நாலு நிமிஷம், ஒன்று வந்து ரெண்டு நிமிஷம். எதுக்கு ரெண்டு ப்ரோமோ வீடியோ அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க வந்து சென்சார் வாங்கியிருக்காங்கன்றது ஒன்றுமே புரியல. இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது இப்போ தேட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணுறாங்க இல்லையா, நாளைக்கு ஈவினிங் வந்து தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த டிக்கெட் புக் பண்ணும்போது அங்கே வந்து அதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோக்கான டியூரேஷன் வந்து ஒம்பது நிமிஷம்னு காட்டுது. ஆனால் இவங்க ஆறு நிமிஷத்துக்கு தான் இவங்க வந்து சென்சாரே வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு வீடியோ சேர்த்தே ஆறு நிமிஷம் தான். ஆனால் அங்கே டிக்கெட் புக்கிங்லலாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது நிமிஷம் காட்டுது. ஸோ என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தது அனிருத் அவர்கள் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் அவரும் நெல்சன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட்டில் எங்கே வெளில வெளியூருக்கு போயிட்டு வந்த அந்த ஏர்போர்ட்டில் எடுக்கக்கூடிய அந்த டிக்கெட் ஏர் டிக்கெட்ஸ் எடுத்து காட்டி அதில் கேட் நம்பர் டூ அப்படின்ற இடத்த மட்டும் மென்ஷன் பண்ணி அவர் வந்து போட்டிருக்காரு. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் நாளைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்றதுக்கான ஹிண்ட் அவர் வந்து இன்டெரக்டாக அவர் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்தது முக்கியமான விஷயம்னாக்கா ரோஹிணி சினிமாஸில் பார்த்தீங்கன்னாக்கா புதிய வரலாறு படைச்சிருக்கு. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் பத்து நிமிஷத்தில் எங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துருச்சு, இது ஒரு புது ரெக்கார்டு அப்படின்ற மாரி அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தேட்டர் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட், அதாவது நாளைக்கு வரக்கூடிய அந்த வீடியோக்கான அனௌன்ஸ்மெண்ட் எந்தெந்த தேட்டர்லாம் வருதோ எல்லா தேட்டர்லையுமே டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து முண்டி அடிச்சுன்னு போய் வாங்குறாங்க. அதுலேயும் கமலா சினிமாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ எல்லா திரையரங்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் ஆயின்னு இருக்கு. ஸோ எல்லாருமே நாளைக்கு ஈவினிங் வந்து என்ன வரப்போகுது, என்ன மாதிரியான வீடியோ வரப்போகுது, அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்றது இல்லை தெளிவாக தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ எத்தனை நிமிஷம் வரும்? இவங்க சென்சார்ல வாங்கலாம் அந்த ரெண்டு நிமிஷமா, இல்லை அதே சென்சார்ல வாங்கல நாலு நிமிஷமா, இல்லை புக் my ஷோல காட்டக்கூடிய அந்த ஒன்பது நிமிஷமா இருக்குமா அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.